ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, சவால் விட்டு சொல்கிறேன் உன் திருச்செந்தூர் முருகன். இதை கேட்ட 1 மணி நேரத்தில் நிச்சயமாக உன்னை தேடி நல்ல செய்தி வரும். அதனால் தான் என் பிள்ளைக்கு சவாலாக சொல்கிறேன். இந்த சவால் உண்மையா இல்லையா என்பது மட்டும் நீ பதிவிடு. நம்பிக்கையோடு பதிவிட்டால் நிச்சயம் உனக்கு நடக்கும். என் முருகன் இருக்கிறார் என்று நம்பு, நிச்சயம் நான் சொல்வது நடக்கும். உன் மனம் குளிரப் போகிறது. அதனால் நீ மட்டுமல்ல, உன் குடும்பமே உற்சாகமாக இருக்கப் போகிறது. நீயே உன் வாயால் இன்னும் 1 மணி நேரத்தில் கூறுவாய், நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று. மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மாறப்போகிறது. நீ நிம்மதியான வாழ்க்கை வாழப்போகிறாய், மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறப்போகிறாய். உனது விடியல் காலம் பிறந்து விட்டது என்றுதான் சொல்லணும். நம்பிக்கையோடு இரு. நீ அடைந்த தோல்விகள் என்ன, துன்பங்கள் என்ன, அத்தனையும் இனி கடந்து போகும். அப்போ உன் துன்பங்கள் எல்லாம் நீங்கி இன்பங்கள் பெருகும் காலம் வந்துவிட்டதுன்னு எடுத்துக்கோ. உன்னை காக்க வந்ததும் இந்த முருகன் தான். உன் திருச்செந்தூர் முருகன் மட்டும்தான். உன் கஷ்டத்தை விளக்க வந்ததும் உன் திருச்செந்தூர் முருகன் மட்டும்தான். என்மேல் உறுதியான நம்பிக்கை கொள். அப்படி என்றால் உடனே பதிவிடு. முருகா, உன் மீது முழு நம்பிக்கை வைத்திருக்கிறேன் என்று பதிவிடு. முழு மனதோடு பதிவிடு. என் முருகன் இருக்க பயமேன் என்று பதிவிடு. உனக்கு என்ன தோன்றுகிறதோ அதை எழுது, பதிவிடு. நான் எந்த வழியிலாவது அதை கேட்பேன். நிச்சயம் உரிமையோடு கேட்கும் பிள்ளைகளுக்கு நிறையவே செய்வேன். ஒன்று மட்டுமல்ல, நிறைய செய்வேன். அதிசயம் ஆனால் உண்மை என்று என் பிள்ளைகளான நீங்கள் நிச்சயமாக சொல்வீர்கள். இதில் சந்தேகமே வேண்டாம். உனக்கு நான் துணையாக இருக்கிறேன் என்று நம்பு.
எல்லோரும் உன் மனதை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று வருத்தப்பட்டு கொண்டே இருக்கிறாய். அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ சற்று விலகி இருப்பது நல்லதுதான். உன் வலிகள் எவ்வளவு இருந்தாலும் அதை நான் விலக்கி விடுவேன். மற்றவர்களுக்கு நீ நல்லது மட்டும் செய், அதற்கான பிரதிபலனை மட்டும் எதிர்பார்க்காதே. நீ ஒரு மடங்கு செய்தால் 100 மடங்கு உனக்கு நிச்சயம் பலன் தருவேன். உன் கஷ்ட துயரம் எல்லாம் முடிவுக்கு வந்துவிடும். பிற உயிர்களுக்கு நீ உதவி செய்யணும். இல்லாவிட்டால் அவர்களுக்கு பிரார்த்தனை செய். எதுவும் முடியவில்லையா, உன்னால் முடிந்ததை செய். ஏதாவது உனக்கான வகையில் உன்னால் முடியும். உன்னால் ஒட்டுமொத்தமாக முடியவில்லை என்று மட்டும்தான் உன் மனதில் எழக்கூடாது. நிம்மதி ஆனந்தம் எதில் இருக்குது என்பது தெரியாமல் ஓடிக்கொண்டிருக்கிறாய். வாழ்க்கைக்கு எது தேவை என்பதை அறிந்து செய். நீ வாழ்க்கையில் நிறைவாக இருப்பாய். நிச்சயம் நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். இப்போது நீ அனுபவித்து வரும் கஷ்டங்களைக் கண்டு, நீ எதிர்கொண்டு போராடும் சோதனைகளைக் கண்டு பயந்து விடாதே. அப்படி பயந்தால் உன் பக்கத்தில் இருந்து கொண்டு கையை பிடித்து கொண்டு வழி நடத்தும் உன் முருகனை நீ மறந்து விட்டாய் என்றுதான் அர்த்தம். அது மட்டுமல்ல, திருச்செந்தூர் முருகன் மீது நீ வைத்திருந்த நம்பிக்கையும் இழந்து விட்டாய் என்று அர்த்தம். ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோ, சிக்கல்களை எல்லாம் நீ கடந்து விட்டாய். நம்பு, நம்பணும். உனக்கு நல்ல நேரம் வந்து விட்டது. கடந்த காலத்தையும் அந்த காலத்தில் நடந்த வேதனைகளையும் முழுவதுமாக முற்றிலுமாக மறந்துவிடணும். அது உன் மனதில் கூட இருக்கக்கூடாது. யோசித்து பார்த்த அளவில் எதுவுமே உன்னுடைய ஞாபகத்தில் வரக்கூடாது. தேவையில்லாத சிந்தனையை மட்டும் வளர்க்க விடாதே. நல்லதை செய், நல்லது நடக்கும். ஒரு காலமும் நீ எதையும் மறந்துவிடக்கூடாது. மறக்கக்கூடிய விஷயங்களை மறந்துவிட வேண்டும். மறக்கக்கூடாத விஷயங்களை நன்றி உணர்வோடு எடுத்துக்கொண்டு ஒருவருக்கு என்ன செய்ய வேண்டும், எந்த விதத்தில் செய்ய வேண்டும் என்று செயல்படணும். மனதை ஆழமாக பதிய வச்சுக்கோ. நான் சொல்லுவற்றை ஆழமாக பதிய வச்சுக்கோ. உன் திருச்செந்தூர் முருகன் உனக்காகத்தான் பேசுகிறேன், உன் நல்லதுக்காகத்தான் சொல்கிறேன். உன் பக்தியையும் உன் அன்பையும் ஏற்றுக்கொண்ட உன் திருச்செந்தூர் முருகன் விரைவில் இன்றோ நாளையோ நிச்சயம் உன் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி தருவேன். கட்டாயமாக நிறைவேற்றி தருவேன்.
நீ இனி கவலைப்பட தேவையில்லை, அச்சப்பட தேவையில்லை. சிறப்பான ஒரு வாழ்க்கை, அதுவும் நலமான வாழ்க்கைக்கு உன்னை விரைவில் அழைத்துச் செல்வேன். எந்த ஒரு குறையும் இல்லாமல் வாழ்வாய். சோதனை காலத்தை கடந்துவிட்ட காரணத்தாலும் கர்மவினை பலன்களை எல்லாம் நான் கரைந்தோட செய்ததாலும் இனி எந்த ஐயமும் வேண்டாம். உனக்கு இனி என் துன்பம் இல்லாத, துயரம் இல்லாத ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ உன் முருகன் இப்போது உறுதியான அடித்தளத்தை அமைத்து கொண்டு இருக்கிறேன். உன் எல்லா பிரார்த்தனைகளையும் நிறைவேற்ற உன் முருகன் இருக்கிறேன். திருச்செந்தூர் முருகனை நம்பினோர் கைவிடப்படார். திருச்செந்தூர் முருகனை நம்பினால் போதும், அனைத்தும் நல்ல விதமாக கிடைக்கும். எந்தவித சர்க்கல்களையும் பெறவிட மாட்டேன். நல்லதை மட்டும்தான் அனுபவிக்க செய்வேன். கவலை என்று என்னிடத்தில் வரமாட்டாய், நிச்சயமாக வரமாட்டாய். இந்த முருகன் சொன்னால் சொன்னது சொன்னபடி நடக்கும். கவலைப்படக்கூடாது. வாழ்க்கை வாழ்வதற்கு கஷ்டமாக இருக்கிறது என்று நினைக்கக்கூடாது. நீ எந்த ஒரு காரியம் செய்தாலும் அது யாராக இருந்தாலும் தடங்கள் வரத்தான் செய்யும், பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். யாருக்குத்தான் பிரச்சனை இல்லை, யாருக்குத்தான் கஷ்டங்கள் இல்லை, யாருக்குத்தான் கடன் இல்லை? எல்லா கடனும் இருக்கிறது. அன்பு கடன், மனக்கடன், பணக்கடன் எல்லாம் இருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதத்தில் பிரச்சனை, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதத்தில் தடங்கள், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதத்தில் தடுமாற்றங்கள். தடுமாறக்கூடாது. தடம் புரண்டாலும் தடம் புரண்டாலும் தடுமாறக்கூடாது. நான் சொல்வதையெல்லாம் கேட்டால் உன் முருகன் உனக்கானதை நிச்சயமாக செய்து தருவேன். சவால் விட்டு சொல்லிவிட்டேன், நிச்சயம் நல்லது நடக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி.